செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே கடந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சாலையில் நின்று கொண்டிருந்த கூடுவாஞ்சேரி திமுக இருபத்தி நான்காவது வார்டு கிளை கழக செயலாளர் ராம் பிரசாத் மீது டிப்பர் லாரி மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். பின்பு அவரின் இறப்புக்கு தமிழக முதல்வர் இரங்கல் தெரிவித்திருந்தார். அத்துடன் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் ராம்பிரசாத் அவர்களின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். தற்பொழுது அவர் மறைந்து அறுபது நாட்களில் சென்னை முதல்வர் அலுவலகத்திலிருந்து அவரது குடும்பத்திற்கு செல்போன் மூலம் கணவரின் இறப்புக்கு நிவாரணம் தருவதாக அழைப்பு வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கூடுவாஞ்சேரி நகர்மன்ற தலைவர் எம் கே டி கார்த்திக் தலைமையில் அங்கு சென்றனர். அப்போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராம்பிரசாத் அவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொண்டு நிவாரண நிதியாக பத்து லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கினர். அதனை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பிய ராம்பிரசாத்தின் மனைவி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவிற்கும் கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
கேமரா பார்க்காதீங்க, அங்கே பார்க்காத மாதிரி.
எனக்கே அதிகபட்சம் இருபது மாதம் தான் நல்ல நட்பு. அதுக்கு முன்னாடி ஹாய் ஹாய். இந்த இருபதாம் வருஷம்
இல்லப்பா, எனக்கு காலையில இருந்து
ஆனால் வீட்டில் போய் படுக்கலாம், வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு படுக்கலாம்னு நினச்சேன். அந்த இருபது தூங்க மாட்டேன். காய்ச்சல்.
யாருக்கும் ஃபோன் பண்ணி அந்த இடத்துல யாருக்கும் தெரியாதுக்கா. இப்போ நம்ம கட்சியிலேருந்து இருக்கும்போது நம்ம கட்சிக்காரர் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் தூக்கின்னு வருவாங்க.
ஏ ஒன்றா சொன்னால் கட்சியோட உற்சாகம்.
அதுதான் அதுதான்.
அது வந்து அது கூட ஒரு நாலஞ்சு பேர் நின்றுந்தாங்க. எங்கப்பா காலைல ஆளை காணோம்.
இது ரெண்டாவது ரெண்டாவது ஆள் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு குழு கொடுத்துருந்தாங்க, இது வந்து ரெண்டாவது.
சரி, அப்படி நீங்கள் மூணு பேர்.
அவங்க இல்லை, நம்ம இது வந்து ரெண்டாவது.
ம்.
நீங்கள் ரெண்டாவது கொடுத்துட்டு அப்புறம் நாலு நாலு பேர் இருக்குது.
இது ஒன்லி இந்த மாதிரி சாலை விபத்து மட்டும்தான்.
இல்லை, அது கூட இருக்காங்க. இருபத்தஞ்சி வயசு கீழே இருக்கிறவங்க.
என் பேர் லாவண்யா. எங்க வீட்டுக்கார் பேர் வந்து கே ஏ ராம்பிரசாத். கூடுவாஞ்சேரியில வார்டு செயலாளராக இருந்தார். அவர் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. இந்த மாதிரி சிஎம் ஆஃபீஸ்ல இருந்து எங்களுக்கு கால் வந்தது, கட்சியில இருந்து நிதியுதவி தரோன்னுட்டு. தலைவர் எம்கேடி கார்த்தி அண்ணாவும் சதீஷ் அண்ணாவும் இன்னைக்கு எங்களை கூட்டு போய் அதை வாங்கி கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு மேல என்ன பேச சொல்லாதீங்கண்ணா.